Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சத்து மாவு மிக்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா அதே அளவு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதே டம்ளர் அளவில் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்தும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து தான் அதே டம்ளர் அளவில் கால் பங்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதே தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து அதே டம்ளரில் கால் பங்கு பச்சைப்பயிறு போட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட வெள்ளை சுண்டல் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இதே கால் டம்ளர் பங்கு. இப்போது அதே டம்ளர் அளவில் முக்கால் டம்ளர் நடக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வறுத்த கடலையே போடுற மாதிரி இருந்துச்சுனாலும் அப்படியே போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு கை பாதாம், ஒரு கை முந்திரி போட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் வால்நட்டு, பிஸ்தா இந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப வறுக்க வேண்டியது இல்லைங்க, லைட்டாக வறுத்தா போதும். ஏன்னா இது ட்ரை ஃப்ரூட்ஸ்னால அவ்வளோலாம் வறுக்க தேவையில்லை. லைட்டாக மட்டும் வறுத்துட்டு அப்படியே போட்டுக்கலாங்க. இது கூட வாசனைக்காக ஏலக்காய் நாலு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கோங்க. ஏலக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் ஆட் பண்ணுறது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லா பருப்புமே நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. சூடாக வந்து அரைக்காதீங்க, டேஸ்ட்டு போயிடும். இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ நியூட்ரிஷன்ஸ் இதில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி Homemade sathumavu பவுடரை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.